வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மொத்தம் எழுபத்தி அஞ்சு கேள்விகள் கேட்க போறாங்க. அதுல மினிமம் முப்பத்தஞ்சு கேள்விகள் நான் இன்னைக்கு சொல்ற தலைப்புல இருந்தும் நான் சொல்ற லெசன்ல இருந்து தான் வரும். நான் சொல்றது மினிமம், மேக்சிமம் நாற்பது நாற்பத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. என்னங்க பில்டப் போடுறீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஸோ பில்டப்லாம் இல்லை. ஸோ நான் சொல்ற டாபிக்கும் அதே மாதிரி நான் சொல்ற லெசனும் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க, நாளைக்கு உங்களுக்கே தெரியும். சரி, அந்த லெசன்லாம் என்ன சொல்லுங்க அப்படின்றீங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ரைட்டு, ஃபர்ஸ்ட் தலைப்பு, அதாவது நாளைக்கு எக்ஸாம் என்னென்ன தலைப்புகள் மிக முக்கியமாக இருக்கும் அப்படின்றத நம்ம டெப்த்தாக அனலைஸ் பண்ணியிருக்கோம் நம்ம டீம் வச்சுக்கிட்டு. ஃபர்ஸ்டா அடிப்படை உரிமை, மனித உரிமைகள், அடிப்படை கடமை. கண்டிப்பா ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி உறுதியா இருக்குங்க, நூறு சதவீதம். யாருன்னா இன்னும் படிக்கலைன்னா போய் அதெல்லாம் ஒரு முறை பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த முகவுரை, குடியுரிமை, அரசு நெறிமுறை கோட்பாடுகள், இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்ததா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர், அதாவது அவருடைய அதிகாரங்கள், குவாலிஃபைட்லாம் வரும்ல. ஸோ அதில் இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த குடியரசுத் தலைவரோட லிஸ்ட் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம். சரிங்களா? ஆக மொத்தம் குடியரசுத் தலைவர் அல்லது துணை குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநர் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் பொதுவாகவே சட்ட திருத்தம், சரத்துகள், அதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் கேட்பாங்க. இந்த ரெண்டுல இருந்து மூணு கேள்வி, ஒரு எக்ஸாம்பிள், இப்போ குடியரசுத் தலைவருக்கும் ஒரு சட்ட திருத்தமோ இல்லை சரத்தோ இருக்கும், அதை கூட இதில் அடங்கிடும். ஆக மொத்தம் ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் வந்து சட்ட திருத்தங்கள் இருக்கும், சரத்துக்கள் ரிலேட்டடா இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு முறை அப்படி இப்படி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இந்த மூணு தலைப்பு சொல்றல, அதாவது நாலு தலைப்பு, இந்த நாலு தலைப்புல மினிமம் ஐந்து கேள்வி இருக்குங்க. மினிமம் அஞ்சு கேள்வி இருக்கும் கன்ஃபார்மா. ஸோ நான் இப்போ வீடியோ போட்டது டெலிட் பண்ண போதில்ல, நாளைக்கு உங்களுக்கே தெரியும். அதுக்கு அடுத்ததா ஐந்தாண்டு திட்டங்கள், அப்புறம் நிதி ஆயோக். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். ஐந்தாண்டு திட்டமும் நிதி ஆயோக்கும் இல்லாத ஒரு கொஸ்டினே இல்லை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு போங்க, ஒரு கொஸ்டின் ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி ரிலேட்டடாக ஜிஎஸ்டிலாம் வரும்ல, அந்த வரி ரிலேட்டடா இல்லை குழுக்கள் அல்லது வங்கி ரிலேட்டடா, இந்த மூணு தலைப்பில் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்குங்க. சரிங்களா? கண்டிப்பாக வரி ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அழகாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததா மேஜர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு. சாலிடா ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் இருக்கும். அதுவும் நான் சொல்ற பேர்ல இருக்கும் பாருங்க. ஒன்று டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், அப்புறம் மூவலூர் ராமாமிர்தம், வேலு நாச்சியார், தில்லையடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள். ஸோ இதில் வேலு நாச்சியார் அல்லது தில்லையடி வள்ளியம்மை, தில்லையடி வள்ளியம்மை பழைய புக்கில் தான் இருக்குது, அவங்களையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம், வேலு நாச்சியார், தில்லையடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குதுங்க. ஒரு வேளை கொஷின் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்தா வேற எங்க இருக்காது, ருக்குமதி லட்சுமிபதி, தர்மம்மாள், அன்னி பேசன்ட் அம்மையார், அஞ்சலி அம்மாள், அம்புஜ அம்மாள், சாவித்ரி பூலே அப்படின்ற இந்த தலைப்புகள்ல கண்டிப்பா இருக்கு. ஆனா நூறு சதவீதம் இருக்கும், தெளிவா பார்த்துக்குங்க. ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இதுல சயின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விசை, இயக்கம், ஆற்றல் சம்டைம் ப்ராப்ளமேட்டிக்காக கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக விசை, இயக்கம், ஆற்றல் இந்த பேசிக் யூனிட்டையாவது படிச்சுட்டு போங்க, ஒரு கொஷின் சொலையா இல்லைங்க. அதுக்கு அடுத்ததான் மனித நோய்கள், ரத்தம், ரத்த ஓட்டம். இதுல மனித நோய்கள் கண்டிப்பா ஒரு கொஷின் இருக்கும். அந்த மனித நோய்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா டென்த்து புக்ல இருக்குது பாருங்க, அதை படிச்சுங்க, அதுல இருந்தா கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? இப்போ நைன்த் டாபிக் ஆச்சு. டென்த்து வந்து அகழ்வுகள். இந்த அகழ்வுகள் பத்தி உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா அதுல ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் மேஜரா பெரியாரோ, அண்ணாவோ, காமராசரோ, இந்த மூணு பேர்ல ஒரு கொஷின் கன்ஃபார்ம்ங்க. இதெல்லாம் மினிமம் நான் சொல்றேன், மேக்ஸிமம் ரெண்டு கூட வரும். ஸோ நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குற தலைப்பு எல்லாமே மினிமம் ஒரு கொஷின் இருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்ததா பன்னிரெண்டாவது தலைப்பு அயோத்தேச பண்டிதர், ராமலிங்க அடிகளார், மறைமலை அடிகளார், இரட்டைமலை சீனிவாசன். இதுல இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், ராமலிங்க அடிகளார், இந்த மூணு பேர்ல ஒருத்தர் சாலிடா ஒரு கொஷின்ங்க, அழகா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா பதிமூணாவது தலைப்பு இந்த பூலிதேவர், வீரபாண்டி கட்டபொம்மன், மருது சரோத சகோதரர்கள், தீரன் சின்னமலை. ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா நான் கொஞ்சம் கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாகவும் சொல்ல போறேன். விருதுகள், மாநாடுகள், நூல் நூல் ஆசிரியர். இந்த நூல் நூல் ஆசிரியர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புக்கில் இருக்கிற நூல் நூல் ஆசிரியர் இருக்கும். அதே மாதிரி இப்போ கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக நூல் நூல் ஆசிரியர் இருக்கும். ஆனால் நூல் நூல் ஆசிரியர் இல்லாத ஒரு கொஷினே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் தினங்கள். இந்த தினங்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக தான், அதுக்கான தீம்ஸும் சேர்த்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும். கண்டிப்பாக விருது, மாநாடு, நூல் நூலாசிரியர், தினங்கள், இந்த நாலுல ரெண்டு அல்லது மூணு கொஷின் சாலிடாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் தொகை, போக்குவரத்து, நதிகள், பூங்கா, இதுக்கு ரிலேட்டடா ரெண்டு கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ஒன்று சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்கணும், அல்லது குப்தர்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கணும். என்ன கேட்டா குப்தர்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சுங்க, கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்கும், மினிமம் ஒரு கொஸ்டின் இருக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏன்னா நிறைய எக்ஸாம்ல சிந்துவெளி நாகரிகத்திலையும் ஒரு கொஸ்டின், குப்தர்களையும் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. சரிங்களா? ரெண்டு கொஸ்டின் கூட இருக்குது, இருந்தாலும் மினிமம் நான் சொல்றேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா கன்ஃபார்மாங்க முகலாயர்கள் மராத்தியர்கள், ஒண்ணு முகலாயர்கள் ஒரு கொஸ்டின், இல்ல மராத்தியர்கள் ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கு அடுத்ததா டெல்லி சுல்தான், தென்னிந்திய வரலாறு, தென்னிந்திய வரலாறுலேயே வந்து விஜயநகர பேரரசு வந்துடும். சரிங்களா? அதையும் நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுல வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு இல்ல மூணு கேள்வி வரையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ போன குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு கொஸ்டின் ஹிஸ்டரியில கேட்டிருந்தாங்க, மூணு கொஸ்டின் தான் ஐஎன்எம்ல இந்திய தேசிய இயக்கத்தில் கேட்டாங்க. ஸோ அப்படிலாம் வந்துருச்சுன்னா இதுல வந்து சிந்துவெளியில ரெண்டு, சிந்துவெளி நாகரிகத்துல குப்தர்கள் ரெண்டு கொஸ்டின் இருக்கும், முகலாயர் மராத்தியில் ஒரு ரெண்டு கொஸ்டின் இருக்கும், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தான் இதுல இருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் இருக்கும். ஸோ அப்படி ஆறு கொஸ்டின் வரும். புரியுதுங்களா? அதெல்லாம் வந்தா சொல்லையா அடிக்கலாம், பார்ப்போம் எப்படி கேட்குறான்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆக மட்டும் நான் ஒரு பதினெட்டு தலைப்புகள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த பதினெட்டு தலைப்புல மினிமம் இருபது கேள்வி இருக்குங்க, மினிமம். சரிங்களா? மேக்சிமம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா இதுல வந்து ஒன்று ஒன்றுல ஒரு ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த தலைப்பு இல்லாத ஒரு கொஸ்டினே கிடையாது. கிட்டத்தட்ட இருபது கொஸ்டின் சாலிடா வந்துடும், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பதினெட்டு லெசன் எடுத்து வந்திருக்கேன். அது எப்படி பதினெட்டு டாபிக் சொன்னா அது மாதிரி பதினெட்டு லெசன். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டென்த்து புக்ல தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றதுனே தெரியாதுங்க. ஆனா கண்டிப்பா பத்தாம் வகுப்புல இந்திய அரசியலமைப்புன்னு இருக்கும் பாருங்க, அதுவும் டுவெல்த் புக்ல இந்திய அரசமைப்புன்னு இருக்கும் பாருங்க, அதுல இருந்தும் ஒரு கொஸ்டின் கண்டிப்பா இருக்கும். ஒன்னு அல்லது ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பா கன்ஃபார்ம். சரிங்களா? அதுக்கப்புறம் நடுவண் அரசுல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்கும். மாநில அரசுல சம்டைம் கேட்கறாங்க, சம்டைம் கேட்க மாட்டேன்றாங்க. ஸோ அதையும் பார்த்துங்க. இப்போ அது பாருங்களேன், இந்த முதல் மூணு தலைப்பு நீங்க எடுத்துட்டீங்கன்னா சொன்னா நம்ப மாட்டீங்க சாமி, நாலுல இருந்து அஞ்சு கொஸ்டின் வரும். அவ்வளோ இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சொல்லிட்டேன், நாலு கொஸ்டினாவது இருக்கும் கண்டிப்பா. நீங்க ஒன்றா பாருங்களேன் இந்த மூணு இதுல. ஸோ கண்டிப்பா இருக்கும். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாலாவது தலைப்பா டென்த் புக்ல தமிழ்நாட்டு இந்தி சாரி சாரி இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு, இந்த இந்த தலைப்புல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்குதுங்க, டென்த் புக்ல இருக்கும். அதுக்கு அடுத்ததா டென்த் புக்லயே ரெண்டு லெசன் ஒன்னா ஆக்கியிருக்கேன். தமிழ்நாடின் இயற்கை பிரிவு அல்லது தமிழ்நாட்டின் மானிட புவியியல். ஸோ ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஏன்னா சம்டைம் என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்புறம் வந்து மானிட புவியில கேட்கல. ஒரு வாட்டி மானிட புவியில கேட்குறாங்க, தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவில் கேட்கல. இதுக்கு நம்ம ரெண்டு லெசனாக கொடுத்துட்டு ஒன்றா கொடுத்துடலாம், எப்படி பார்த்தாலும் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் டென்த்து புக்கில் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துங்க. அதுக்கப்புறம் லெவல்த்து புக்கில் சமூக நீதி அப்படின்ற யூனிட் இருக்கும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் பெரியார்லாம் வருவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து புக்கில் தம் தமிழகத்தின் அரசு அரசியல் வளர்ச்சி, அதுக்கப்புறம் லெவல்த்து புக்கில் தமிழக அரசின் சிந்தனைகள், இதை ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சுங்க, ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நைன்த்து தமிழ் புக் இருக்குது இல்லை, அதில் திராவிட மொழி குடும்பம்னு இருக்கும் பாருங்க, அதை படிச்சுங்க, அது ஒரு கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ திருக்குறளில் நமக்கு வந்து அஞ்சு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதை இந்த லிஸ்ட்லேயே கொண்டு வரல. சரிங்களா? அது எப்படி இருந்தாலும் திருக்குறள் அஞ்சு வரப்போது அதை நான் கொண்டு வரல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸில் திராவிட மொழி குடும்பத்திலேருந்து ஒரு கொஷின் கேட்கணும், அப்படி இல்லைன்னா இது பொது தமிழில் கேட்கணும், எதுலேயும் ஒன்று கேட்டுருவாங்க கண்டிப்பாக. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து டென்த்து புக்கில் சயின்ஸ் புக் எடுத்துங்க, உடல்நலம் மற்றும் நோய்கள்னு இருக்கு பாருங்க, அதில் ஒரு கொஷின் இருங்க, படிச்சுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இது டுவெல்த்து புக்கில் ஹிஸ்ட்ரி புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவின் தேசத்தின் எழுச்சி ஃபர்ஸ்ட் லெசன், அதுக்கப்புறம் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுக சுதேசி இயக்கமும், இந்த ரெண்டு லெசன்ல கன்ஃபார்மாக ஒண்ணுங்க. ரெண்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் மினிமம் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். இந்த ரெண்டு லெசன் படிச்சுங்க. அதுக்கு அடுத்ததா மக்கள் புரட்சி பார்க்க முடிஞ்சா பார்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை படிச்சுங்க. டென்த்து புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி, லெவல்த்து புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், இந்த ரெண்டுத்தையும் படிச்சுங்க. மக்கள் புரட்சி படிச்சுட்டா இன்னும் சேஃபு, இருந்தாலும் இதில் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் மனித உரிமைகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும், அதை கொஞ்சம் படிச்சுங்க. அதே நைன்த்து புக்கில் தொடக்க கால தமிழ் சமூக பண்பாடு அப்படின்னு இருக்கும். இதுல வந்து சிந்துவெளி நாகரிகம்லாம் இருக்கும், அதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அது கொஞ்சம் படிச்சுங்க. ஃபைனலாக வந்து ஃபைனலில் பதினஞ்சாவது தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து ராஜ்னு சொல்லுவாங்கல்ல, பஞ்சாயத்து ராஜுக்கு வந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக இருக்கும். அது அந்த பஞ்சாயத்து ராஜ் எங்கே கவர் ஆகுதுன்னா லெவல்த்து புக்கில் வந்து உள்ளாட்சி அரசாங்கம், நைன்த்து புக்கில் உள்ளாட்சி அமைப்புகள், சிக்ஸ்த்து புக்கில் உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும். இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குதுங்க, கன்ஃபார்மாக இருக்குது, பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த பாருங்க, இன்னும் ஒரு மூணு லெசன் சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி லெவல்த்து பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய பொருளாதாரம், அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இந்த ரெண்டு தலைப்புல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். கூடவே தமிழ்நாட்டின் பொருளாதாரம் சைடில் படிச்சுக்கோங்க, ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் டென்த்து புக்கில் மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இதில் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் வந்து டென்த்து புக்கில் தேசிய தேசியம் காந்திய காலகட்டம் அப்படின்னு இருக்கும். ஒன்று இங்கே கேட்டுடணும் ஒரு கொஸ்டின். சரிங்களா? அப்படின்னா டுவெல்த் ஹிஸ்ட்ரி புக் சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரு கொஸ்டின் கேட்டுடணும். சம்டைம் ரெண்டு கூட கேட்பாங்க. ஆக்சுவலி எப்படின்னா ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு அஞ்சு கொஷின் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்திய தேசிய இயக்கத்தில் அஞ்சு கேட்டாகணும். ஏன்னா நம்ம பத்து கொஷின். அப்படி கேட்டாங்கன்னா தேசிய காந்தி காலகட்டத்திலேருந்து ஒரு கொஷினும், டுவெல்த்து புக்கு சொன்ன பார்த்தீங்களா ரெண்டு லெசன், ஃபர்ஸ்ட் ரெண்டு லெசன், அதுலேயும் மேக்ஸிமம் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கொஷின் கேட்டாங்கன்னா மூணு தான் கேட்கணும். அப்படின்னும் போது நமக்கு ஒரு கொஷின் டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகிடும். புரியுதுங்களா? ஓகேவா? ஸோ இதோட தாங்க. ஸோ இப்போ நான் கொடுத்துட்டேன்னா இந்த லெசனை ஃபுல்லாக, இந்த டாபிக் ஃபுல்லாக ரிவிஷன் நல்லா பண்ணிட்டு போயிடுங்க. சொல்கிறேன், முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கேள்வி கண்டிப்பாக இருக்கும். முப்பத்தஞ்சாவது மினிமம் நான் சொல்கிறேன், மினிமம் முப்பத்தஞ்சு கொஷின் கன்ஃபார்மாக இருக்கும். இல்லைன்னா நாளைக்கு வந்து இந்த வீடியோ அப்படியே இருக்கும், வந்து கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றுங்க, பார்த்துக்கலாம். வராது, வரும், நம்பிக்கையோட படிங்க. இன்னும் டைம் இருக்குது, பன்னெண்டு மணிக்கு தானே நீங்கள் தூங்குவீங்க. அதுக்குள்ளே இந்த லெசன்லாம் ஒரு முறை கடகடன்னு ரிவிஷன் பார்த்துட்டு அப்படியே எக்ஸாம் போகிறீங்க, மார்க்கை அள்ளுறீங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.